வணக்கம் ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படைத் தன்மையுடன் நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது கோடை காலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது தமிழகம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அமன் ஷெராவத் தகுதி பெற்றார் இனி விரிவான செய்திகள் மக்களவைக்கு நான்காம் கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறவுள்ள தொன்னூற்று ஆறு தொகுதிகளில் வாக்குப்பதிவை நேர்மையாகவும் வெளிப்படை தன்முறை நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது இந்த நான்காம் கட்ட தேர்தலில் ஆந்திரா தெலங்கானா உத்தரப்பிரதேசம் மகாராஷ்டிரா உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் உட்பட்ட தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது களத்தில் உள்ளனா் பதற்றம் அளிக்கக்கூடியவை என கண்டறியப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன இந்த வாக்குச்சாவடிகளில் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர் கோடை வெயிலினால் வாக்காளர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக வாக்குச்சாவடிகளில் நிழற்பந்தல்கள் குடிநீர் உள்ளிட்டவை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன தெலங்கானாவில் மக்களவைத் தேர்தலுக்கான பாதுகாப்பு பணியில் எழுபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக அம்மாநில காவல்துறை தலைவர் திரு ரவி குப்தா கூறியுள்ளார் இந்த மாநிலத்தில் தேர்தல் பறக்கும் படையினரால் முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியது தொடர்பாக எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன மேற்கு வங்கத்தில் வாக்குப்பதிவுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் பலத்த பாதுகாப்புடன் வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் தேர்தல் அதிகாரிகள் வாக்குச்சாவடிகளை ஆய்வு செய்து அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து வருவதாகவும் அவர் மேலும் கூறுகிறார் இதனிடையே மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக தேர்தல் நடைபெற்ற தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு குறித்த முழு விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது மக்களவைக்கான தேர்தல் ஏழு கட்டங்களாக கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது வாக்கு எண்ணிக்கை ஜூன் மாதம் நான்காம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது இந்த நிலையில் மக்களவைக்கு எஞ்சிய கட்டங்களில் தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது பிஜேபி காங்கிரஸ் சமாஜ்வாதி பி எஸ்பி திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் மக்கள் நலனுக்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி இருப்பதாக பிஜேபி மூத்த தலைவர்கள் ஒருவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அவர் மத்திய அரசின் சாதனைகள் எடுத்துரைத்து பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலை எதிர்கொள்வதாக கூறினார் மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகளாக செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயணிந்திருப்பதாக அவர் தெரிவித்தார் இதன் காரணமாக இந்த தேர்தலில் பிஜேபி தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணிக்கு மக்கள் நலனில் அக்கறையில்லை என்றும் திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டினார் மத்தியில் காங்கிரஸ் பொறுப்பேற்றால் ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த பெண்களுக்கு ஆண்டுதோறும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இந்த கருத்தை பதிவு செய்துள்ள அவர் இதற்கான உத்தரவாதம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார் ஏழை குடும்பத்தின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கு இது உதவிடும் என்றும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் மின் தேவை அதிகரித்து வரும் சூழ்நிலையில் தடையற்ற மின்சார விநியோகத்தை உறுதி செய்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது இது தொடர்பாக தொடர் ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருவதாக மின்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது மாநில அரசுகளுக்கும் உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு வருவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அன்னையர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன இந்நாளையொட்டி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்துள்ள செய்தியில் தூய்மையான அன்பை வழங்கும் தாய்மார்கள் அனைவருக்கும் அனை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார் இன்றைக்கு உலக செவிலியர் தினம் இந்த ஆண்டுக்கான கருப்பொருளாக அவர் நர்சஸ் அவர் பியூச்சர் தி எக்கனாமிக் பவர் ஆப் கேர் எனும் நோக்கத்தோடு இந்த செவிலியர் தினம் கொண்டாடப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு ஆயிரத்தி நானூத்தி பனிரெண்டு ஒப்பந்த செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் ஏற்கனவே ஒப்பந்த செவிலியர்களாக இருந்தவர்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது அது பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டது ஒப்பந்த செவிலியர்களாக எம் ஆர்பி மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பல ஆண்டு காலமாக நிரந்தரம் செய்யப்படாமல் இருந்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு எம் ஒப்பந்த செவிலியர்கள் நிரந்தர செவிலியர்களாக இன்றைக்கு பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அதோடு செவிலியர்கள் சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே இந்த கோட் ஆப் கான்டக்ட் வருவதற்கு முன்னாலேயே அவர்கள் அரசுக்கு வைத்த கோரிக்கை சிறந்த செவிலியர்களுக்கு ஆண்டுதோறும் ஊக்கமளிக்கிற வகையில் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருந்தார்கள் இன்றைக்கு ஒரு பத்தொன்பது செவிலியர்களுக்கு அந்த விருதுகளை வழங்குகிற பணிக்கான தேர்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்ததற்கு பிறகு அந்த விருதுகள் வழங்கும் பணியும் நடைபெறவிருக்கிறது செவிலியர் பெருமக்களுக்கு தமிழக அரசின் சார்பில் செவிலியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் மாநிலம் முழுவதும் செவிலியர் தினத்தையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன சேலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான செவிலியர்கள் பங்கேற்றனர் செவிலியராக பணியாற்றுவது தங்களுக்கு பெருமிதமாக இருப்பதாக இதில் பங்கேற்ற செவிலியர்கள் தெரிவித்தனர் ஆஸ் ஏ நர்ஸ் ஐ ஃபீல் வெரி ப்ரவுட் அண்ட் ஒரு நர்ஸ்னால் நோபலாக இருக்கணும் அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கணும் சிம்பத்தட்டிக்காக எம்பத்தட்டிக்காக இருக்கணும் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் இந்த விஷயங்கள் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன் அண்ட் ஆல்சோ எல்லாருமே ஒரு கம்பேஷனோட இந்த நர்சஸ் டே செலப்ரேஷனை இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள் ஒரு ஆஸ் அ நர்ஸாக எனக்கு வந்து ரொம்ப ப்ரௌடாக இருக்குது இந்த டேயில் வந்துட்டு இவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்ஸு இவ்வளோ ஒரு என்னோட பேஷன்ஸ்க்கு நான் கொடுக்குற கேர் இதெல்லாமே இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்றது இன்னும் என்னோடய ஜாபில் வந்துட்டு நான் இன்னும் வந்துட்டு ஒரு பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் இன்னும் நிறைய லேர்ன் பண்ணிக்கணும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் என்னோடய கேர் வந்துட்டு ரொம்பவே அதிகமாக இருக்கணுன்றது தான் இந்த டேல நான் எடுத்துக்க போகிற ஒரு பிளட்ஸாக இருக்க போகுது பேஷன்ட்ஸ் எப்போயுமே நம்ம வந்து சைக்காலஜிக்கலாகவும் சப்போர்ட் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸாக ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணும் யாருக்கிட்டையும் நம்ம கோவப்படக்கூடாது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு பேஷண்ட்டையும் க்யூர் பண்ணி அமிச்சிரும்போது நான் ரொம்ப வந்து பெருமையாக ஃபீல் பட்டிருக்கேன் பேஷண்ட் ஃபீட்பேக் கேட்டு ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணியிருக்கேன் தமிழகம் ஆந்திரா கர்நாடகா தெலங்கானா மற்றும் ஒடிசா மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் மேற்குவங்கம் மற்றும் அந்தமான் நிக்கோபர் தீவுகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அமன் ஷெராவத் தகுதி பெற்றுள்ளார் துருக்கியின் இஸ்தான்புலில் நடைபெற்று வரும் உலக மல்யுத்த ஒலிம்பிக் தகுதிச் சுற்று போட்டியின் ஆடவர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் இருசுற்றுக்கு முன்னேறியதன் மூலமாக அவர் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார் அரையிறுதிப் போட்டியில் அமன் ஷெராவத் கொரியாவின் சாங் சாங் ஹேனை வென்றார் பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியின் ஆடவர் பிரிவில் பங்கேற்க தகுதி பெறும் முதலாவது இந்தியர் என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார் ஸ்லோவேனியாவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது ஆடவர் ஈட்டியறிதல் பிரிவில் ஷஹில் ஷில்வால் தங்கப்பதக்கத்தையும் விக்ராந்த் மாலிக் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர் அமெரிக்காவின் புளோரிடாவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பர்வேஜ் கான் ஆடவர் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் தங்கப்பதக்கத்தையும் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றார் அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது கலிபோர்னியாவில் நடைபெற்ற இந்த போட்டியின் ஆடவர் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவினாஷ் ஷாபில் வெள்ளிப் பதக்கத்தையும் மகளிர் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் தீக்ஷா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர் டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இமத் ஃபருக்கி சாமியா வெண்கலப் பதக்கம் வென்றார் போலந்தில் நடைபெற்று வரும் கிராண்ட் செஸ் போட்டியின் பதினொன்றாவது சுற்றில் இந்தியாவின் பிரக்யா நார்வேயின் மேக்னஸ் கால்சனை வென்றார் துபாயில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியின் எட்டாவது சுற்று முடிவில் இந்தியாவின் அரவிந்த் சிதம்பரம் முதல் இடத்தில் உள்ளார் பெடரேஷன் கோப்பைக்கான தேசிய தடகள சாம்பியன் போட்டி புவனேஸ்வரில் இன்று தொடங்கியது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தலை நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடன் நடத்துவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது கோடை காலத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பனிரெண்டு செவிலியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது தமிழகம் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவின் அமன் ஷெராவத் தகுதி பெற்றார் நிறைவடைகிறது